ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது இந்த வருஷம் ஸ்ரீராமநவமி நாளைக்கு ஆறு நாலு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாவது வருஷம். ரொம்ப சிறப்பான நாள் நாளைக்கு. நாளைக்கு பக்கத்தில் ராமர் கோவிலோ இல்லை உங்களுக்கு ஹனுமான் கோவிலோ இருந்தால் தயவு பண்ணி அந்த கோவிலுக்கு கார்த்தால போயிட்டு வந்துருங்கோ. அதாவது ராமநவமினா நவமி திதி புனர்பூச நட்சத்திரம், ராம ராமருடைய நட்சத்திரம் புனர்பூசம். அதாவது அவர் தசாவதாரத்தில் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தார். பதினாலு வருஷம் எப்படி வனவாசத்தில் இருந்து அவர் ஃபுல்லாக எப்படி லே பொண்களுக்கு மனைவிக்கு எப்படி நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார் ராமாயணத்தில். அவர் மானுடனா பிறந்து அதே மாதிரி அந்த பொண்ணை மணந்து எத்தனையோ கஷ்டமெல்லாம் பட்டு, அதாவது மனுஷாலா பிறந்தா இத்தனை கஷ்டம் இருக்குங்கிறத சொல்லாமல் அவரே அனுபவித்து நமக்கு காட்டியிருக்கார். அதனால அதாவது எப்படி பிறக்கிறது அப்படின்னாக்க, ராம நவமி திதி வந்துட்டு உங்களுக்கு ஆறாம் தேதி கார்த்தால ஒரு மணி ராத், அதாவது ஏர்லி மார்னிங் அப்படி ஒரு மணியிலிருந்து ஏழாம் தேதி கார்த்தால பன்னெண்டு இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரம்னு ஒன்று இருக்கு இல்லையா, ராமனுடைய நட்சத்திரம், அது எப்போ வருது அப்படின்னு நீங்கள் கேட்டேன்னாக்க அது வந்துட்டு அஞ்சாம் தேதி கா கார்த்தால பத்தே முக்காலுக்கு ஆரம்பிச்சு ஆறாம் தேதி கார்த்தால பத்து முப்பதுக்கு அது முடியறது. ஸோ அப்படி பார்த்தேன்னாக்க உங்களுக்கு அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி கார்த்தால தான் ரெண்டும் சேர்ந்து இருக்கு, நவமி திதியும் அதுவும் சேர்ந்து இருக்கு. இந்த நேரத்தில் ஒன்றுமே இல்லை, ஒரு பாயசம் வச்சு, அவருக்கு பாயசம் தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவா. அதனால பால் பாயசம் வச்சு நீங்கள் நைவேத்தியம் பண்ணினீங்கன்னா ரெண்டு மூணு பேருக்கு விநியோகம் பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். அண்ட் அப்படி என்னால் முடியலையா, வெத்தலை பாக்கு வாழைப்பழத்தை மட்டும் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. பக்கத்தில் ராமர் கோவில் ஹனுமான் கோவில் இருந்தால் தயவு பண்ணி போயிட்டு வந்துருங்கோ. கண்டி ஒரு ஸ்லோகம் ஒன்று நான் சொல்கிறேன், அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. உங்களுக்கு நாளைக்கு இந்த ஸ்லோகத்தை சொல்லி நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஓம் ஸ்ரீராமம் ரகுகுல தினகம் சிவதன சாக்ரீகத சீதாஹஸ்தகரம் அங்குல்யாபரண சோபிதம் சூடாமணி தர்ஷனகரம் ஆஞ்சநேயம் ஆஸ்ரேயம் வைதேகி மனோகரம் வானர சைன்ய சேவிதம் சர்வமங்கள காரியா அனுகூலம் சததம் ஸ்ரீராமச்சந்திரம் பாலயமாம். ஸ்ரீராம ராம ராமா ஜெய ஜெய ராமா. இவ்வளவுதான். இதை நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கோ. மாதவிடாய் மாமி எனக்கு பீரியட்ஸ் நான் என்ன பண்றதுன்னா, நீங்க கோவிலுக்கு போவாண்டா, பூஜை ரூமுக்கு போவாண்டா, பட் உங்க இடத்துலயே உட்காந்துட்டு ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்கோ, இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கோ. கண்டிப்பான முறையில் அந்த புண்ணியம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஸ்ரீராம ஜெயம் ஒரு பேப்பர்ல எழுதி அதை மாலையா கட்டி போடுவா அந்த ராமர் கோவில்ல. அதை பண்ணினேன்னா ரொம்ப விசேஷம். ஸ்லோகமெல்லாம் சொல்ல முடியாது மாமின்னா ஓம் ஸ்ரீராம ஜெயம் ஓம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராமா சீதாராமா ஸ்ரீராமா சீதாராமான்னு சொல்லுங்கோ. இந்த ஸ்லோகத்தை நீங்க சொன்னேன்னாலே போதும். உங்களுக்கு இந்த நாளைக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து முடிஞ்சா பால் பாயசம் வச்சு உபவாசம் இருந்து வழி வழிபடுங்கோ. உங்க வாழ்க்கை செழிச்சு ரொம்ப அடுத்த வருஷத்துக்குள்ள ரொம்ப நன்னா இருப்பேள்.